எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு ராப்பத்து உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பெருமாளும் தாயாரும் அத்தனை அழகாக பரமபத வாசல் திறக்கும் வைபவம் அத்தனை அழகாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கெல்லாம் ரொம்ப கூட்டம். அப்பா ஸ்ரீவில்லிபுத்தூரில் சேவிக்க முடியலையே, தாயாரும் மன்னாரும் பெருமாளும் இப்படிலாம் அவ்வளோ அழகாக நான் வந்திருப்பாளே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் இந்த பத்து நாளுக்குள்ளே ஒரு தடவை வந்து சேவிச்சிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். ராப்பத்து உற்சவத்துக்கு முன்னாடி தாயார் பரமபத வாசல் திறக்கும் வைபவம் தினமும் நடைபெறும் இல்லையா, அதைத்தான் நம்ம சேவிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ததிதம் பரம் புண்டரீகம் வித்யாநகனம் தஸ்மாத் கணிதா பவாதிகம் பிரம்மண்யோ தேவகீ புத்ரோ மன்யோ மதுசூதனோ சர்வபூதஸ்தமேகம் நாராயணம் காரணரூபமகாரம் பரம் பிரம்மோ ஏன ததர்வசிரோயோ த்ரியதே ராஜனதி யானோ ராட்சிதம் பாபம் நாசயதி சாயமதி யானோ திவசகிருதம் பாபம் நாசயதி மாத்யந்தினம் ஆதித்யாபந்தோத்யானः பஞ்சபாதக உபபாதகாத் பிரமுच्यते சர்வேதபாராயண புண்ணியம் லபதே நாராயண சாயுஜ்யம் வாப்னோதி நாராயண சாயுஜ்யம் வாப்னோதி ஏவம் வேதா இத்யுபனிஷத். ஹரி ஓம்.
தாயார் அத்தனை அழகாக பரமபத வாசல் திறப்பிற்கு முன்பு அவ்வளோ அழகாக மாட வீதிகள்ல எல்லாம் எழுந்தருளி அப்படியே அந்த கோபுரம் வழியா ராஜகோபுரம் வழியா தாயார் பெரிய பெருமாள் சன்னதிக்குள்ள எழுந்தருளுவது அத்தனை அழகா இருக்கும். அப்படியே ஜில் ஜில் ஜில்னு அவ்வளோ அழகா ஓடி வருவா. நம்ம பெரிய பெருமாள் சன்னதிக்குள்ள வரும்போது தாயார் அவ்வளோ அழகா சந்தோஷமா வருவா. பெரிய பெருமாள் சன்னதியில் ராப்பத்து மண்டபத்தில் தான் இப்போது ராப்பத்து சேவை சேவிச்சுட்டே இருக்கோம். அவ்வளோ அழகா இருக்கும். அரையர் சேவையாகும், சேவிச்சுக்கலாம்.
புறப்பில் நீட்டி அம்மா.
இன்றைய திருப்பாவை பாசுரம் பார்க்கலாம் வாங்க. இன்றைய திருப்பாவை பாசுரம்: ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. முதல் ஐந்து பாசுரங்களில் பரம், யுகம், அந்தர்யாமி, விபவம், அச்சயம்னு தாயார் வந்து இத்தனை அழகாக முதல் ஐந்து பாடல்களில் பரவாசுதேவனை பற்றிலாம் அவ்வளோ அழகாக சொல்லியாச்சு. அடுத்த பத்து பாசுரங்களில் பகவத் குணங்களை சொல்கிறா. அடுத்து பதினாறாவது பாட்டில் இருந்து எழுப்புறா பெருமாள்கிட்ட வந்து அந்த நந்தகோபரோட அரண்மனை வாசல்ல இருக்கக்கூடிய காவலர்கள் நந்தகோபர், யசோதா அவங்களையெல்லாம் எழுப்பியாச்சு. அடுத்து பிராட்டி மூலமாக தானே பெருமாளை நம்ம வந்து அடைய முடியுங்கிறத சொல்லும் விதமாக பிராட்டியை எழுப்பி புருஷாகர ரூபமாகிய பிராட்டியும் எழுப்புறா. இப்போ தனிப்பட்ட முறையில் அடுத்து வரக்கூடிய இந்த ஐந்து பாடல்களும் தனிப்பட்ட முறையில் பெருமாளிடத்துல பிரார்த்தனை செய்வதாக அமைகிறது. ஏற்றக்களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னா அங்கே கோகுலத்தில் இருக்கக்கூடிய பசுக்கள்லாம் வந்து பால் கறந்து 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 எவ்வளவு பாத்திரம் கொண்டு வந்து வச்சாலும் பால் வந்து என்ன செய்ய பால் கறந்துட்டே இருக்கான். கறக்கிறவங்க கை தான் ரொம்ப அசந்து போயிடுறதான், அவ்வளவு பால் கறக்கிறதான் கோகுலத்தில் உள்ள பசுக்கள்லாம். தாயார் இதில் சொல்ற, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் அப்படிங்கிறா. தாயார் இதில் பகவத் குணங்களை சொல்றா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவ்வளவு வேதங்கள்லாம் தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மகான்கள்லாம் இருக்காங்களாம். அவங்கள்ட்ட எல்லாம் போய் பகவத் பெருமாளை பற்றி நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பகவத் விஷயங்கள்லாம் எடுத்து சொல்கிறாங்களாம். இப்படி ஆச்சாரியன்கள் மகான்கள் நிறைந்த பூமியாக இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரை தானே கோகுலமாக நினைச்சு நினைச்சு தாயார் பாடினா சொல்கிறாளாம். தாயார் அப்பேற்பட்ட ஊராக இருக்கிறது. உன்னை பற்றி கேட்டாலே போதும், கண்ணனை பற்றி சொல்லுங்கோ, பெருமாளை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டால் கேட்குற வாளுக்கெல்லாம் என்னவா போதும் போதுங்கிற அளவுக்கு அவ்வளவு பகவத் விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய மகான்கள் இருக்கக்கூடிய ஊராக இருக்கிறது. ஆற்றப்படைத்தான் மகனே அப்படிங்கிறாளாம். அப்படி மகான்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய நந்தகோபருடைய மகனே, அப்படி ராஜா ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த நந்தகோபருடைய பிள்ளையே, வள்ளல் தன்மை தெரிஞ்சுக்க வேண்டாமா? நீ வந்து காப்பாற்றக்கூடியவனாச்சே, எங்களையெல்லாம் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உமக்கு இருக்கே, அது உனக்கு தெரிய வேண்டாமா அப்படிங்கிறாளாம் தாயார். ஆற்ற ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் அப்படிங்கிறா. இத்தனை செல்வத்தையும் படைச்ச உனக்கு தெரிய வேண்டாமா? எங்களுக்கு அதை நல்லபடியா கொடுக்கணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? அறிவுராய், அறிவுறுத்தத்தான் வேணும் உனக்கு. நீ வந்து தூங்கலை. எல்லா இத்தனை பாடல்கள் எல்லாம் துயிலலாய் துயிலலாய்ன்னு எல்லாரையும் எழுப்பினா தாயார் இதுல பெருமாள்கிட்ட என்ன சொல்றா? அறிவுராய் அப்படிங்கிறா. உனக்கு நாங்க சொல்லணுமா? உனக்கு நான் வந்து என்ன அறிவுறுத்துறோம், உன்னை எழுப்பெல்லாம் வேண்டாம், தூங்குறவாளை தான் எழுப்ப முடியும். தூங்குற மாதிரி சும்மா படுத்துன்னு இருக்கிறவாளெல்லாம் வந்து எழுப்ப முடியாது, அவளுக்கு உணர்த்தத்தானே முடியும் அப்படின்னு தாயார் என்ன செய்யற? அறிவுராய் அப்படின்னு உணர்த்துறா. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். ஊற்றமுடையாய் அக்கறை, தன் குடும்பம், தன்னை சேர்ந்தவா, லீலா விபூதி, நித்திய விபூதி, இதுல இருப்போற எல்லாம் நம்ம நம்ம ஆட்கள், அவளை காப்பாற்றணும் அப்படிங்கிற பொறுப்பு இருக்கு இல்லையா? இடைவிடாத அவர்களை பற்றியே சிந்திச்சுட்டே இருக்க சிந்திச்சுட்டே இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் பெரியாய். உன்னை விட வேற யாரு எங்க மேல அக்கறை காட்டிட முடியும்? அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, உன்ன மாதிரி சன நேரம் கூட எங்களை பத்தி யாரால நினைச்சுட்டே இருக்க முடியும்? நீதானே எங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணணும் நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடியவன். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். தாயார் சொல்றாளாம், தோற்றமாய் நின்ற சுடரே, அந்த ஜோதி பட்டதும் எல்லா உயிர்களும் எனது உயிர்ப்பிக்கப்படுகிறதான். அப்படி உயிர்ப்பிச்சுடுற மாதிரி உடனே உயிர் தெளிகிறதுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி இருக்கே. சூரிய ஒளி பட்டதும் எப்படி செடிகள்லாம் புத்துணர்ச்சி பட்டு எழுந்திருக்கிறதோ அது போல எங்களுக்கெல்லாம் உன்னோட தரிசனம் வேணுமே, உன்னை கண்டாதான் நாங்கெல்லாம் உயிர் பெறுகிறோம். மாற்றார் உனக்கு வழி வழிதொலைந்துன் வாசற்கண். மாற்றார்னு சொல்றா. யார சொல்றா? நான் ரொம்ப சாமர்த்தியசாலி, நான் நினைச்சா எதனாலும் சாதிச்சிருவேன், என் பலம் அப்பேற்பட்டது, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு தன் புகழ் பேசி, உனது புகழ் என்னன்னு தெரியாம, உன்னோட பெருமை என்ன என்னன்னு தெரியாம தன் புகழ் பேசி தன்னோட இதை மட்டுமே பேசிட்டு இருக்கிறவங்க வழி தொலைந்துன் வாசற்கண், தங்களால முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உன்கிட்ட வந்து வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்படித்தான் நாங்க என்ன செய்யறோம், உன்னோட பாதத்துல நாங்க வந்து என்ன செய்யறோம், விழுந்திருக்கோம்ப்பா. அவங்களுக்கு எங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்கெல்லாம் தங்களால நிறைய முயற்சி பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து முடியலைன்னு நிக்கிறாங்க. ஆனா நாங்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே நீதான், உன்னை மட்டும்தான், உன்னோட புகழை மட்டும்தான், உன்னோட பெருமையை மட்டும்தான் நாங்க என்ன செய்யறோம், எண்ணி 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 இரவும் பகலும் தூங்காமல் உன்னை மட்டுமே தான் நாங்க நினைச்சுட்டே இருக்கோம். நீ தான் எங்களுக்கு கதின்னு இருக்கோமே, நாங்களும் அவங்களும் ஒன்னா, நீ ஏன் நினைச்சு பாரு. அப்படிப்பட்டவங்களுக்கே தன்னால் ஆகக்கூடிய முயற்சியெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில உன்னை நம்பி வந்திருக்கேன்னு சொல்றவங்களுக்கே நீ வந்து என்ன செய்யற, அப்படி உன்னோட அருள் கொடுக்குற. ஆனா நாங்க உன் நீ மட்டும்தான் கதின்னு உன் வாசப்படியில வந்து நிக்கிறோம். அப்பேற்பட்ட எங்களை உன்னையே போற்றி போற்றி பாட பாடி பாடி வந்திருக்கோமே, எங்களுக்கு நீ வந்து என்ன செய்யணும், நீ கிருப பண்ணாட்டி அது உனக்கு அழகா இருக்கா அப்படின்னு தாயார் கேட்கிறா. அதாவது தனக்கு காரியமாகணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள்கிட்ட போய் பயந்து கடைசியில் நம்மளால் ஆக்கக்கூடிய முயற்சியெல்லாம் செஞ்சுட்டு என்னால் எதுவுமே முடியலை அப்படிங்கிறப்ப மட்டும் போய் பயந்து பெருமாள்கிட்ட போகிறது பலன் இல்லையா. உன் திருவடியே தஞ்சம்னு ஆயர்குல பெண்கள்லாம் வந்தாங்களே, அப்படி ஆத்மார்த்தமான பக்தியில தான் இருக்கிறவங்களை தானே இறைவன் விரும்புவான் அப்படின்னு தாயார் சொல்றா. அத்தனை அழகாக இந்த பாசுரம் அமைச்சிருக்கிறது. இதுதானா இன்றைய திருப்பாவைக்கான பாசுரம்னா இல்லைங்க. குருநாதர்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்க. அடியேன் அதில் நான் புரிஞ்சுட்டதை மட்டும்தான் உங்க கூட பகிர்ந்திருக்கேன். இன்றைய திருப்பாவை பாசுர ஓவிய கோலம் ரொம்பவே அத்தனை அழகாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அலமேலு ரங்கராஜன் மாமி நமக்காக வரைஞ்சு தந்திருக்காங்க. அத்தனை அழகாக இருக்கு. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. மார்கழி கோலங்கள் பகுதியில் பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூர்ல இருந்து வரைந்து அனுப்பிய ஒரு அழகான வண்ண கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு. இன்றைய தினம் எப்பொழுதுமே ரொம்ப அழகான கோலங்கள்லாம் அனுப்பிட்டே இருப்பாங்க. இன்றைய தினம் ரொம்பவே அழகான ஒரு வண்ண கோலம் அனுப்பியிருக்காங்க. மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் தஞ்சாவூரிலிருந்து சுபாசாமி அவர்கள் வரைந்து அனுப்பிய ஒரு அழகான ரங்கோலி வண்ண கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு சுபாசாமி. மிக்க நன்றி சுபாசாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அலமேலு ரங்கராஜன் அவங்க அனுப்பிய ஒரு அழகான வண்ணமயில் கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு. ஆமாங்க, தினமும் திருப்பாவை பாசுர ஓவியத்துக்கு தகுந்தாப்புல அந்த ஓவிய கோலம் வரைந்து அனுப்பிய அலமேலு ரங்கராஜன் அவங்க தான் இந்த மயில் கோலமும் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நன்றி அலமேலு ரங்கராஜன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஆர் ஆர் நகர்ல இருந்து ஈஸ்வரி செல்வம் அவர்கள் வரைந்து அனுப்பிய ஒரு அழகான ரங்கோலி தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு ரங்கோலி. மிக்க நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பரமபத வாசல் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னாடி தாயார் எழுந்தருளக்கூடிய அந்த வாசலில் அத்தனை அழகாக வண்ணக்கோலம் போட்டிருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நாம் இன்றைய திருப்பாவை பாசுர பாடலை கலை வளர் மணி உமா சந்திரசேகர் அவர்களது குரலில் இன்றைய திருப்பாவை பாசுர பாடலை கேட்கலாம் வாங்க.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவூராய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவூராய் ஊற்ற மூடையாய் பெரியாய் உலகினில் ஊற்ற மூடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மா போலே ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய்.
எல்லோருக்கும் குறைவொன்றுமில்லாத கோவிந்தனதருளும் ஆண்டாள் பெரிய பெருமாளதருளும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. அனைவருக்கும் நன்றி. இன்னும் ஓரிரு நாட்களில் பிரியாவிடை உற்சவம் நடைபெற இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம பார்க்கலாம். கூடியிருந்து குழந்தையிலோர் எம்பாவாய். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.